அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அலகு மூணுல சித்தர்களினுடைய வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் உரோம முனி அல்லது உரோம ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சித்தர் குறித்த பதிவை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். காணொலியை முழுமையா பாருங்க. மறக்காம நம்ம யுஜிசி நெட் தமிழ் சேனலை ஒரு லைக் பண்ணிட்டு கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உரோம முனி, இவருடைய தந்தையினுடைய பெயர் வந்து செம்படவன், தாயாரினுடைய பெயர் வந்து குருத்தி. உரோம முனியினுடைய குரு வந்து யாருன்னா புசுண்ட மாமுனி. அவருடைய மாணவர் தான் அந்த உரோம முனி. இவருக்கு ஏன் அந்த பேர் வந்தது அப்படின்னா, ஞானம் முதல் பாடல்ல மதி அமுத பாலினை உண்டு கள்ளமற்ற மனதுடன் உலகுல சித்து புரிகின்ற பெரியோர்களினுடைய பாதங்களை நம்பி இருந்ததுனால இவருக்கு வந்து உரோமன் அப்படின்ற பெயர் வந்து வந்திருக்கு அப்படின்னு உரோம ரிஷியே வந்து கூறியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம உடல் முழுவதும் உரோமம் முளைத்திருந்தபடியால உரோம முனி அப்படின்ற ஒரு காரண பெயராலையும் இவரை அழைச்சிருக்காங்க. இவருடைய வாழ்க்கை பயணம் அப்படின்னா, ஒரு பிரம்மா இறந்தால் இவருடைய மயிர் ஒன்று உதிரும், அதனால மூன்றரை கோடி பிரம்மா இறந்தால் மட்டுமே இவருடைய வாழ்நாள் முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஒரு உரோம முனி இறந்தால் அஷ்டகோண, அதாவது எட்டு கோண முனிவருக்கு ஒரு கோணல் நிமிரும் என்றும் கூறுவாங்க. இவர் வந்து கும்பகோணத்தை அடுத்த கூந்தலூர்ல தங்கி தவம் செய்து வரும்போது தாடி வழியே பொண்ணை வந்து வரவழைச்சிருக்கிறாரு. அது வந்து வரவழைச்சு அனைவருக்கும் கொடுத்திருக்கிறாரு. ஒரு சமயம் வந்து தாடி வழியே பொன் வந்து வருவது வந்து நின்று போச்சு. அப்ப அந்த தாடியை உடனே நீக்கிவிட்டு இறைவனை வழிபட நீராடாம திருக்கோயில போய் திருக்கோயிலுக்குள்ள போயிடுறாரு. அஹ் நீராடாமல் இறைவனை தரிசிக்க வந்த ரோம முனிய விநாயகரும் முருகனும் தடுக்கிறாங்க. இதை கண்ட சித்தர் வந்து வருந்தி கோபுர வாயிலே நின்றாரு. அஹ் புற தூய்மையை விட அகத்தூய்மையே சிறந்தது என்பதை மெய்ப்பிக்கக்கூடிய வண்ணம் இச்சித்தருக்கு வந்து கோயில் வெளியிலேயே இறைவன் வந்து தன்னுடைய தரிசனத்தை காமிக்கிறாரு. அஹ் உரோம ரிஷி அற்புதமான பாடல்களை பாடியிருக்கிறாரு. இவருடைய பாடல்கள்ல உவமை நயங்களும் சிலேடைகளும் அதிகமா பயன்படுத்தப்பட்டிருக்கு. இவர் வந்து பனிரெண்டு தலைமுறைகள் வந்து மண்ணுல வாழ்ந்து பதினான்கு கோத்திரங்களை வந்து கண்டவர் அப்படின்னு இவரை சொல்றாங்க. இவர் வந்து நல்வழிக்கான அறிவுரைகள் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெண்ணாசையை விட்டு ஆஹ் மௌன யாகத்தை வந்து கடைபிடித்தால்தான் முக்தி கிட்டும். இதற்கு வந்து முதற்படியா பிரணாயாமம் செய்ய வேண்டும். பிரணாயாமம் அப்படின்றது மூச்சு பயிற்சியை செய்யணும் அப்படின்னு இவர் சொல்றாரு. ஆஹ்.
புருவ மையத்துல கருத்தை வைத்து ஆராதார ஆதார ஆராதார தவம் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. புருவத்தை மையத்துல அஹ் கருத்தை வச்சு ஆராதார தவம் செய்யணும். ஆஹ் காய், சருகு, கிழங்குகளை தின்று கொண்டு நதிகளிலே குளித்து காடு மலைகள்ல சுற்றி திரியறதுனால எந்த பயனும் கிடையாது. ஒரு குருவின் மூலமா தான் தவ யோகத்தை பயிலணும். இதெல்லாமே அவர் சொல்லக்கூடிய அறிவுரைகள். யார் அப்படின்னா உரோம ரிஷி அல்லது உரோம முனி சொல்லக்கூடியது. இவர் செஞ்ச அற்புதங்கள் அப்படின்னு பாக்குறப்போ சீர்காழியில உரோம ரிஷி தவம் இயற்றி இருந்து தவம் இயற்றியதும் க அங்க வந்து தவம் தவத்துல இருக்காரு. அப்ப கைலாத கைலாயநாதர் வந்து தோணியப்பராக தோன்றியதும் அஹ் சீர்காழி தோணியப்பர் திருக்கோயில்ல இன்றும் வந்து ஒரு புடைப்பு சிற்பமா இருக்கு. அப்ப சீர்காழியில உரோம ரிஷி வந்து தவ தவ கோலத்துல நின்ற காட்சியும் கைலாயநாதர் வந்து தோணியப்பரா தோன்றியதும் சீர்காழி தோணியப்பர் திருக்கோயில்ல புடைப்பு சிற்பமா இன்னைக்கும் வச்சிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள சேரன் மகாதேவி அப்படின்ற கோயிலினுடைய முன்பு, அதாவது முன்பிருந்த அதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஆலமரத்து அடியில லிங்க வடிவில் இருந்து இறைவனை வழிபட்டு மறுபிறப்பில்லாத ஒரு உயர்நிலைய இவர் வந்து அடைஞ்சிருக்கிறார். இதுதான் இவர் செஞ்ச அற்புதங்களா பார்க்கப்படுது. இவர் எழுதின நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ உரோம ரிஷி வைத்தியம் ஆயிரம், உரோம ரிஷி சூத்திரம் ஆயிரம், உரோம ரிஷி ஞானம் ஐம்பது, உரோம ரிஷி பெருநூல் ஐநூறு, உரோம ரிஷி குறுநூல் ஐம்பது, உரோம ரிஷி காவியம் ஐநூறு, உரோம ரிஷி மூப்பு சூத்திரம் முப்பது, உரோம ரிஷி இரண்டடி ஐநூறு, உரோம ரிஷி ஜோதிட விளக்கம், நாகாருடம், பா பகார சூத்திரம், சிங்கி வைப்பு, இதெல்லாம் இவர் எழுதின நூல். இவருடைய பூஜை பலன்கள், இவரை வழிபட்டா என்ன நடக்கும் அப்படின்னா சந்திர கிரகணத்தை வந்து கிரகத்தை வந்து கிரகண சந்திர கிரகத்தை வந்து பிரதிபலிப்பவரா இவர் வந்து இருக்காரு. அதனால ஜாதகத்துல சந்திர கிரக தோஷம்லாம் யாருக்கு இருக்கோ அவங்களாம் ஆஹ் உரோம ரிஷியை வழிபட்டோம்னா நீங்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம மனம் வந்து தெளிவடையும், ஆஹ் மனோ மனோ ஆலயம் ஏற்பட வேண்டும். அதே மாதிரி ஜாதகத்துல புதன் பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்கள்லாம் நீங்கி நல்ல பலன்களும் ஏற்படும் அப்படின்னு நம்பப்படுது. மனவியாதி, மன அழுத்தம், மன புழுக்கம், மன சஞ்சலங்கள் இதெல்லாம் அகன்று மனது வந்து நிம்மதி அடையும். மனதுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும். ஆஹ் எதுலையும் முடிவெடுக்க முடியாம தவறான முடிவுகள் எடுப்பது இதெல்லாம் நீங்கி தெளிவான ஒரு முடிவை நம்மளால எடுக்க முடியும். அஹ் சஞ்சல புத்தி வந்து நீங்கும். படிப்பிலையும் தொழிலிலும் கவனம் செலுத்த முடியாமல் இருக்கக்கூடிய நிலை வந்து நீங்கி மகிழ்ச்சி வந்து பொங்கும். தாயார் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாய், மகன், மகள் பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கி குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு உரோம முனியை வழிபட்டோம்னா இதெல்லாம் நடக்கக்கூடிய பலன்களா பார்க்கப்படுது. இந்த தகவலோட உரோம முனி அல்லது உரோம ரிஷி அவர் பற்றிய குறிப்பை வந்து நான் நிறைவு செய்கிறேன். கண்டிப்பா இந்த காணொளி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும்னு நான் நம்புறேன். கண்டிப்பா பயன்பட்டா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.